உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்னைக்கு பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. விஜய் அவர்கள் மாணவர்களை அதிக அளவில் மேற்கொள்கிறார். தொகுதி வாரியாக ஒவ்வொரு எந்த தொகுதி வாரியாக போகிறாரு. 37 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதல் மதிப்பெண், இரண்டாம் மதிப்பெண், மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவர்களாக வந்து டார்கெட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறார். இதன் பின்னால் என்னென்ன அரசியல் இருக்குன்னு நான் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒன்றும் கிடையாது, இதுக்கு பின்னால் ரொம்ப சிம்பிள். இப்போது 10th படிக்கிறவங்க வயசு என்னன்னு பார்த்தோன்னா ஒரு 16 வயசு இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட இந்த நான் சொன்னேன் தெரியுமா, இந்த 3 டாப் 10 3 நல்ல மார்க் எடுத்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பசங்களும் நல்ல ஒரு பசங்களாக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு 2 வருஷம் கழித்து வந்தால் 18 வயசு ஆகும். அப்போ வந்து முதல்நிலை வாக்காளர்கள் என்கின்ற அந்த ஒரு அடையாளத்தில் வருவாங்க. இந்த முதல்நிலை வாக்காளர்கள் அவங்களுக்கு சொன்ன உடனே என்ன நடக்கும்னா, அவங்களுடைய ஓட்டு வந்து தவெக தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதுதான் விஜய் அவர்கள் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து ஓட்டாக மாறுமா மாறாதான்றதை நம்ம 2026 தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports முத்து பிரகாஷ். அதுவும் இல்லாமல் சொல்ல மறந்துட்டேன், விஜயோட ரசிகர்கள் ஓட்டு இதெல்லாம் யாருக்கு சாதகமாக போகுது? திமுகவா, அதிமுக, பாஜகவா, இல்லை எந்த கட்சின்றது நம்ம பொறுமையாக தான் பார்த்தான்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.